வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓ பன்னீர்செல்வத்திற்கு முழுமையான ஆதரவை கொடுத்துள்ளார் கே.பி. முனுசாமி அவர்கள். சட்டப்பேரவை தேர்தலில் ஓபிஎஸ்ஸின் ஆதரவுகள் இல்லாமல் ஒரு நொடியும் களத்தில் பிரச்சாரத்திற்கு செல்ல முடியாது. காரணம், ஏற்கனவே மக்களவை தேர்தலில் எடப்பாடி மட்டும்தான் பிரச்சாரத்திற்கு சென்றிருப்பார். நீங்கள் நன்றாகவே கவனித்திருக்கலாம். மதுரையில் செல்லூர் ராஜு தனது கட்டுப்பாட்டை வைத்திருந்தார். அதேபோல் ஒவ்வொரு திண்டுக்கல்லில் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார். ஆனால் அங்கெல்லாம் மற்ற அமைச்சர்கள் செல்ல முடியாதவாறு தனது கோட்டையாகவே ஒவ்வொரு அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்கள். ஆனால் இப்பொழுது சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கிவிட்டது. இன்னும் ஓராண்டுகள் தான் இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்றக் கழகம் 200 தொகுதிகளை குறிவைத்திருக்கிறது. ஆனாலும் உட்கட்சி மோதல்கள் அதிமுகவில் தலைவிரித்து ஆடுகிறது என்றே கூறலாம். எங்களது பக்கம்தான் இரட்டையில் இருக்கிறது என்று கூறினாலும் தொண்டர்கள் முக்கியம் அல்லவா? ஒரு கட்சியின் தொண்டர்கள் களத்தில் இறங்கி ஒட்டுமொத்தமான ஆதரவுகளை திரட்டினால் மட்டும்தான் மிகப்பெரிய அளவிலான வரவேற்பு திராவிட முன்னேற்றக் கழகத்தை எதிர்த்து அதிமுகவின் வெற்றிக்கு வழிவகுக்கும். அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தை தோற்கடிப்பதற்கு அதிமுக ஒன்றாக இணைவதை தவிர வேறு வழியே கிடையாது. அது மட்டுமல்ல, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மீண்டும் அரியணையில் ஏற வேண்டும் என்றால் ஓபிஎஸ் அவர்கள் இணைந்தால்தான் தொண்டர்களும் களத்தில் விறுவிறுப்பாக பிரச்சாரங்களை மேற்கொள்வார்கள். இரட்டை இலை சின்னத்திற்கும் எந்த பிரச்சனையும் வராது. உட்கட்சி மோதல் இல்லாமல் ஒரே கட்சியாக மக்களிடம் எடுத்து சொல்ல முடியும். புதிய புதிய கொள்கைகளையும் புதிய புதிய அறிவிப்புகளையும் வெளியிட முடியும். அப்படி வெளியிடப்பட்டால் மட்டும்தான் அதிமுக வெற்றியடைவதற்கு வழிவகுக்கும் என்று கே.பி. முனுசாமி அவர்கள் ரகசியமாக தனது ஆதரவாளர்களுடன் பேசி வருகிறார். தற்பொழுது இருக்கும் வரை எதிர்க்கட்சி தான் அதிமுக. ஆனால் 2026க்கு பிறகு ஒருவேளை தமிழக வெற்றி கழகம் எதிர்க்கட்சியாக வந்துவிட்டால், பாஜகவுடன் தமிழக வெற்றி கழகம் இணைந்துவிட்டால், அல்லது பாமகவுடன் தமிழக வெற்றி கழகம் இணைந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையை ஏற்றுக்கொண்டால் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் அல்லவா? அப்பொழுது ஓபிஎஸ் அவர்களது ஆதரவுகள் இருந்தால் மட்டும்தான் அதிமுக ஒன்று வெற்றியடைய முடியும். இல்லை என்றால் எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழக்காமல் இருக்க முடியும். இதற்கு ஒரே வழி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விட்டு கொடுப்பதுதான். நிச்சயமாக விட்டு கொடுத்தால் மட்டும்தான் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இணைந்து சீரிய பிரச்சாரத்தின் மூலமாக கோட்டையில் கொடியேற்ற முடியும் என்று கே.பி. முனுசாமி அவர்கள் ஓபிஎஸ் அவர்களை இணைப்பதற்கான தூதுகளையும் விட்டு வருகிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஓபிஎஸ் அவர்கள் உள்ளே வந்து வெற்றியடை வைக்கிறாரா கே.பி. முனுசாமி, அல்லது ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகளை கொடுத்து எடப்பாடியே பதவியிலிருந்து நீக்க வைக்கிறாரா என்பதை பார்க்கலாம்.